நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம போக்குவண்டி மொபைல் ஆப்பை நம்ம எப்படி கூகுள் ப்ளே ஸ்டோர்லேருந்து இன்ஸ்டால் பண்ணி ஒரு டிரைவர் ஜாப்புக்கும் அல்லது டிரைவர் தேவைக்கும் எப்படி பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கூகுள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு நம்மளோட ஆப்பை வந்து போக்குவண்டி ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். உங்கள் மொபைல்லையோ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களோட ஆப்புக்கு போயிட்டு ப்ளே ஸ்டோர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோர் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் வந்து கீழே இருக்கிற இந்த சர்ச்சு, கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா சர்ச்சுன்னு இருக்கும். அதில் போயிட்டு மேலே வந்து போக்குவண்டி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். போக்குவண்டின்னு டைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப் வந்து ரெட் கலர் அண்டு க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து ஆப் வரும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே ஆல்ரெடி இன்ஸ்டால் ஆகிருக்கிறனால அன்இன்ஸ்டால்னு காமிக்குது, இல்லைன்னா இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லி காமிக்கும். ஸோ இந்த red colour and green colour symbol தான் போக்குவண்டியோட சிம்பிள். இதை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பட்டன் அமுத்தி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஆப் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் ஸ்க்ரீனில் வந்துடும். அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் இங்கேருந்தே ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா ஆப்போட ஃப்ரண்ட் வியூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு டிரைவர் job பதிவு பண்ணுறதா இருந்தாலும் சரி, அல்லது ஆக்டிங் டிரைவர் பதிவு பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த மெனுவில் போயிட்டு மேலே ரைட் சைடில் மேலே டாப் கார்னர் பார்த்தீங்கன்னா மூணு கோடு மாதிரி இருக்கும். இதுதான் மெனு. இதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து க்ரியேட் நியூ யூசர் அக்கௌண்ட் அப்படிங்கிறத வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூசர் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் சைன்இன் பண்ணி மேலே சைன்இன் இருக்கு இல்லைங்களா, அது வழியே உள்ளே போயிட்டு உங்கள் மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்து உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் க்ரியேட் நியூ ரெஜிஸ்ட்ரேஷனில் போய் நம்ம டீட்டெயில்ஸை வந்து பதிவு பண்ணணும். நான் ஃபஸ்ட்டு வந்து க்ரியேட் நியூ யூசர் அக்கௌண்ட் போகிறேன். இது வந்து நம்மளோட personal details, name, father name, date of birth, address, district, சிட்டின்னா நம்ம தாலுக்கு, இந்த மாதிரி கொடுத்துட்டு அடுத்து ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, பின்னுங்கிறது பாஸ்வேர்டு, கன்ஃபர்மேஷன் பின்னுங்கிறது மேலே என்ன பின்னில் கொடுத்தோமோ அதே திருப்பி ரிப்பீட்டாக என்டர் பண்ணணும். கொடுத்துட்டு அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு க்ரியேட் நியூ யூசர் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா யூசர் அக்கௌண்ட் வந்து நம்மளுக்கு க்ரியேட் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மெனுலேயே பார்த்திங்கன்னா சைன்இன் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து நம்மளோட மொபைல் நம்பர் கொடுத்து அதுக்கப்புறம் நம்மளை நம்ம என்ன அங்கே பாஸ்வேர்டு கொடுத்தோமோ அதை கொடுத்து நீங்கள் வந்து ஒரு சைன்இன் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகி உள்ளே போயிடும். இப்போ உள்ளே போனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மெனுவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே job சர்ச் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணினதுக்கப்புறம் இந்த job கேட்டகரின்னு இருக்கு இல்லைங்களா, மேலே job search registration heading வந்துடும். இதுக்கப்புறம் இந்த job கேட்டகரி இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து உங்களுக்கு ஒரு வேளை டிரைவர் தேவையாக இருந்தால் டிரைவர் வாண்டட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ஆக்டிங் டிரைவராக இருந்தால் கீழே ஆக்டிங் டிரைவர்ஸ் லிஸ்ட் அப்படிங்கிறதுல போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம டிரைவர் வாண்டட்டில் போனால் என்னென்ன காலம் வருதுன்னு பார்த்துடலாம். டிரைவர் wanted காலத்தில் போனீங்கன்னா job name, job name அப்படின்னா உங்களுக்கு என்ன டிரைவர் வேணும். உதாரணத்துக்கு இன்னோவா டிரைவர் வேணும்னா driver wanted for Innova, இல்லை lorry ஓட்டுறதுக்கு வேணும்னா driver wanted for Eicher lorry. அந்த மாதிரி நீங்கள் job நேமில் உங்கள் ஹெட்டிங் வந்து கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து job லொக்கேஷன், எந்த டிஸ்ட்ரிக் அல்லது எந்த ஏரியா அப்படிங்கிறத போட்டுக்கணும். உதாரணத்துக்கு கோயம்புத்தூரில் காந்திபுரம் அப்படின்னா கோயம்புத்தூர் காந்திபுரம் அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எவ்வளோ வேணும், seven years experience, four years experience minimum அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். அதுக்கப்புறம் job எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஏதாவது வேணும்னா போட்டுக்கலாம். டென்த்து ஸ்டாண்டர்டு, எஸ்எஸ்எல்சி அப்படின்னா போட்டுக்கலாம். இல்லை நாட் அப்ளிகபிள்னா என்ஏன்னு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கம்பெனி நேம், உங்களோட கம்பெனி டிரான்ஸ்போர்ட் நேம், அது வந்து இந்த இடத்துல கம்பெனி நேமில் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் சேலரி ரேஞ்சு, சேலரி ரேஞ்சுங்கிறது இந்த ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறம் contact number, email I D, last date, எந்த டேட்டுக்குள்ளே வந்து email I D, last date for apply, எந்த டேட்டுக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணணும், காண்டாக்ட் அட்ரஸ்ஸு, ஜென்ரல் ரிமார்க்ஸ் எதாவது இருந்தால் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இந்த போஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கடைசி மூணு ஃபீல்டும் நம்ம என்டர் பண்ண முடியாது. இந்த போஸ்ட் வந்து நம்மளுக்கு முப்பது நாளைக்கு டிஸ்பிளேயில் இருக்கும். டிரைவர் wanted போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாளைக்கு டிஸ்பிளேயில் இருக்கும். சப்மிட் பட்டன் கொடுத்தீங்கன்னா உங்கள் போஸ்ட்டு அதில் சேவ் ஆயிரும். எரர் இல்லாமல் சேவ் ஆச்சுன்னா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். அதுக்கப்புறம் ஆப்போட ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே job search ரெஜிஸ் job சர்ச்சுன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணோம்னா இதில் டிரைவர் வாண்டட்ஸ்குள்ளே போனோம்னா நம்மளோட போஸ்ட்டு வந்து இங்கே டிஸ்பிளேயில் வந்துடும். உதாரணத்துக்கு இந்த ஃபஸ்ட்டு இது பாருங்கள், திருச்சியில் டிரைவர் வாண்டட்னு போட்டிருக்கிறாங்க. திருச்சி எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்கணும், சேலரி ரேஞ்சு, கம்பெனி அட்ரஸ்ஸு, மோ கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்பிளேயில் வந்துடும். இதுவே வந்து ஆக்டிங் டிரைவராக இருந்ததுன்னா இதுக்குள்ளே வரும். இந்த ஆக்டிங் டிரைவரில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவர் பண்ணியிருக்காரு, அவரோட மொபைல் நம்பர், எந்த ஊர், எவ்வளோ பர் டேக்கு எதிர்பார்க்குறாரு, லைசன்ஸ் நம்பர், எக்ஸ்ப எப்போ லைசன்ஸ் எக்ஸ்பைரி ஆகுது, டோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, என்ன மாதிரி வண்டி அவர் டிரைவிங் பண்ணுவார், டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இதில் பண்ணணும். அடுத்தது நம்ம ஆக்டிங் டிரைவரை எப்படி பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கணும். இந்த ரைட் சைடில் மேலே மூணு கோடு மாதிரி மெனு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு சைன்இன் இருக்கும். அதுக்கப்புறம் மூணாவதாக பார்த்தீங்கன்னா க்ரியேட் நியூ யூசர் அக்கௌண்ட்டுன்னு இருக்கும். நம்ம ஏற்கனவே யூசர் க்ரியேட் பண்ணியிருந்தோம்னா சைன்இன்ல போய் நம்ம லாகின் பண்ணி உள்ளே போய்க்கலாம். இல்லை புதுசாக இப்போ தான் பண்ணுறோம் அப்படின்னா க்ரியேட் நியூ யூசர் அக்கௌண்ட்டில் போயிட்டு நம்மளோட personal name, date of birth, mail I D, phone number இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்து கடைசியில் பின்னுன்னு கேட்கும். அது எல்லாமே கொடுத்து யூசர் வந்து ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சைன்இன் வரணும். இப்போ நம்ம ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருந்தோம்னா டேரெக்டாக சைன்இன்ல போயிட்டு நம்மளோட மொபைல் நம்பர் மொபைல் நம்பர் கொடுத்துக்கணும். நம்ம அங்கே க்ரியேட் பண்ணும்போது என்ன பாஸ்வேர்டு கொடுத்தோமோ அதை கொடுத்து உள்ளே போய்க்கணும். கொடுத்து அதுக்கப்புறம் வந்து சைன்இன் கொடுக்கணும். சைன்இன் கொடுத்தீங்கன்னா இப்போ லாகின் ஆகி உள்ளே வந்துடும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா கீழே மை அக்கௌண்ட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ ப்ளஸ்ஸு உங்களோட நேம் வந்து இங்கே டிஸ்பிளேயில் வரும். இந்த நேம் வந்து இங்கே உங்களை டெமோ யூஸருங்கிற நே இடத்துல வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் நேம் வந்து வந்துடும். அதை வச்சு நீங்கள் லாகின் பண்ண தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த மெனு அந்த மூணு கோடு இருக்கிற மெனு கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து க்ரியேட் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது இருக்குது. இது எதுக்காக அப்படின்னா க்ரியேட் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்மளோட வெஹிக்கிள் அல்லது சர்வீஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு இதில் போய் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம job ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா job சர்ச் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இந்த job சர்ச் ரெஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணணும். இப்போ நான் எனக்கு வந்து ஆக்டிங் டிரைவர் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு டிரைவர் வாண்டட்டாக இருந்தால் wanted அப்படின்னு போடணும். எனக்கு வந்து நான் ஒரு ட்ராவல்ஸ் வச்சுருக்கேன், எனக்கு டிரைவர் வேணும்னா டிரைவர் வாண்டட்டில் போய்க்கணும். ஒருவேளை நான் வந்து ஆக்டிங் டிரைவராக ஒர்க் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா ஆக்டிங் டிரைவர்ஸில் போட்டுக்கணும். போட்டுட்டு லொக்கேஷன் நான் வந்து இப்போ ஒரு கோயம்புத்தூர் அப்படின்னா கோயம்புத்தூரில் எந்த இடம் அப்படிங்கிறத போட்டுக்கணும். கோயம்புத்தூரில் நான் கவுண்டம்பாளையம் அப்படின்னா கவுண்டம்பாளையம்னு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சேலரி ரேஞ்ச் பர் டே வந்து எனக்கு என்ன சேலரி வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் பர் டேக்கு. சும்மா நான் எக்ஸாம்பிளுக்கு போடுறேன், நீங்கள் எப்படி டர்ம்ஸ் இருக்கோ அது மாதிரி போட்டுக்கலாம். பர் ஹவருக்கு போட்டுக்கலாம், இல்லை பர் டேஸ்க்கு போட்டுக்கலாம். எனக்கு பர் டே வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி நான் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய காண்டாக்ட் நம்பர் என்னவோ அதை நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் லைசன்ஸ் நம்பர் வந்து நான் போட்டுக்கிறேன். என்னோடய லைசன்ஸ் நம்பர் என்னவோ அதை வந்து நான் போட்டுக்கிறேன். இந்த இடத்துல லைசன்ஸ் நம்பர் அது என்ன ஃபுல் லைசன்ஸ் நம்பரோ அதை வந்து நம்ம நான் போட்டுக்கணும் போட்டுக்கணும். நான் சும்மா இப்போதைக்கு டம்மியாக போடுறேன். அதுக்கப்புறம் டிரைவிங் நோன் வெஹிக்கிள்ஸ் நேம்ஸ் அப்படின்னா நமக்கு எந்தெந்த வண்டியெல்லாம் ட்ரைவ் பண்ண தெரியும். உதாரணத்துக்கு எனக்கு வந்து இன்னோவா car தெரியும், இன்னோவா, ஹோண்டா, இந்த மாதிரி பிஎம்டபிள்யூ, மாருதி. ஸோ இந்த மாதிரி என்னென்ன வெஹிக்கிள்ஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி என்னென்ன வெஹிக்கிள்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தெரியுமோ அதை வந்து டிரைவிங் நோன் வெஹிக்கிள் நேம்ஸ் அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ட்ரி பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டோட்டல் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு எத்தனை வருஷம், டென் இயர்ஸ் அப்படின்னா டென் இயர்ஸ்ன்னு வந்து நான் இதில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் என்னோடய லைசன்ஸ் எக்ஸ்பைரி டேட் எப்போவோ அதை வந்து நான் போட்டுக்கணும். மேலே இங்கே மூவ் பண்ணால் மந்த்தெல்லாம் மூவ் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டேட் செலக்ட் பண்ணி இதில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய அட்ரஸ், நான் எந்த அட்ரஸ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துக்கணும். வீட்டு அட்ரஸ் எதுவோ அதை நம்ம கொடுத்துக்கணும். கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ்னால் என்னோடய ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் என்ட்ரி பண்ணிக்கணும். ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம இதில் என்ட்ரி பண்ணிக்கணும். ஹோண்டா car வந்து எனக்கு வந்து டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா டென் இயர்ஸ் அப்படின்னு சொல்லி நான் போட்டுக்கணும். அதே மாதிரி பிஎம்டபிள்யூ வந்து எனக்கு ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ். நம்மளுக்கு மேஜராக என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ அதை நம்ம இங்கே மென்ஷன் பண்ணால் போதும். எனக்கு வந்து இன்னோவா வந்து டூ இயர்ஸ் வந்து நான் அதை ஓட்டி பழகியிருக்கேன், ஓட்டிகிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னா இன்னோவா டூ இயர்ஸ். ஸோ இந்த மாதிரி நம்மளோட டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில் போட்டுக்கணும். இதுக்கப்புறம் இது வந்து இந்த எக்ஸ்பைரி டேட்டு, அமௌண்ட்டு, டேஸு இதெல்லாம் டிஃபால்ட்டாக வந்துடும். இது அந்த பேக்கேஜில் வருது. இதுக்கு நம்ம எதுவும் பண்ண வேண்டியதில்லை. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஆக்டிங் டிரைவருக்கு வந்து ஆக்டிங் டிரைவர் அப்படின்னு job கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கணும். லொக்கேஷன் வந்து நம்ம எந்த ஏரியாவில் வந்து இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி போட்டுக்கணும். இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையம் அப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக் போடணும், அதுக்கப்புறம் அந்த ஏரியா போடணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பர் டே சேலரி என்ன அப்படிங்கிறத போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம contact mobile number, licence number, அதுக்கப்புறம் என்னென்ன வண்டி எனக்கு ஓட்ட தெரியும், டிரைவிங் நோன் வெஹிக்கிள்ஸு, அதுக்கப்புறம் டோட்டல் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ நாள், டிரைவ் லைசன்ஸ் எக்ஸ்பைரி டேட்டு எப்போ முடியுது, என்னோடய பர்சனல் அட்ரஸ்ஸு, டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ்னால் நம்மளோட ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம ஒவ்வொரு வண்டியும் எவ்வளோ நாள் ஓட்டியிருக்கோம், என்ன தெ என்ன தெரியும் அப்படிங்கிறத கஸ்டமருக்கு சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம சப்மிட் பட்டனை கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு ஆப்போட ஃப்ரண்டில் வந்து வந்துடும். கஸ்டமர் சர்ச் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸ் வந்துடும். அதை எப்படி பார்க்குறதுன்னா, நீங்கள் சப்மிட் பட்டன் கொடுத்தீங்கன்னா அது ரெஜிஸ்டர் ஆகி உள்ள ரெஜிஸ்டர்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். இப்போ நம்ம நான் அதை பண்ணல, இப்போ டேரெக்டாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஹோம் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆப்போட ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா job சர்ச்னு இருக்கு இல்லைங்களா, இதில் போயிட்டு ஆக்டிங் டிரைவர் லிஸ்ட்டில் போனேன் அப்படின்னா இதில் பாருங்கள், இப்போ ஒருத்தர் பண்ணியிருக்காங்க.
இதில் போயிட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து டிஸ்பிளேயில் வந்துடும். ஆல் ஃபோர் வீல்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அவர் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாரு, எப்போ சேலரி ரேஞ்ச் பர் டேக்கு எவ்வளோ எதிர்பார்க்குறாரு, இந்த மாதிரி டேட்டு. ஸோ இதெல்லாமே டுவெல் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கஸ்டமருக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். தேவைப்படுறவங்க உங்களுக்கும் காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் நம்ம ஆக்டிங் டிரைவர்ஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அடுத்தது நம்ம போட்ட என்ட்ரியை எப்படி சேஞ்ச் பண்ணுறங்கிறது பார்க்கலாம். ஒருவேளை நம்ம போட்ட பதிவை பார்க்கணும் அல்லது எடிட் பண்ணணும்னா மெனுவில் job சர்ச் லிஸ்ட்டுன்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா நீங்கள் என்னென்ன என்ட்ரி போட்டிங்களோ எல்லாமே இங்கே இருக்கும். அதில் வந்து நீங்கள் இந்த எடிட் பட்டனை கிளிக் பண்ணி ஒவ்வொரு பதிவுக்கு நேரு எடிட் பட்டன் டெலீட் பட்டன் இருக்கும். வேண்டாம்னா டெலீட் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா எடிட் பட்டனை கிளிக் பண்ணி அந்த ஃபீல்டில் உங்களுக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், அதாவது சேலரி மாற்றணும், இல்லை காண்டாக்ட் நம்பர் மாற்றணும், இல்லை job லொக்கேஷன் மாற்றணும்னா அங்கே வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் பட்டன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பண்ண கரெக்ஷன் வந்து டேட்டாவில் அப்டேட் ஆயிரும்.